இன்றைக்கி நம்ம ஒரு ரொம்பவே ஒரு சிம்பிளான ஒரு கீரை பொரியல், முருங்கைக்கீரை பொரியல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் ஜீரகம், பொடியாக நறுக்கின பூண்டு, கட் பண்ண சின்ன வெங்காயம், காரத்துக்கு மிளகாய். இப்போ இதை வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் கம்மியாக மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், இப்போ முருங்கைக்கீரை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கீரை போட்டாலும் உப்பு போட்டிங்கனாலும் உங்களுக்கு அளவு தெரியாது. அப்போ கீரை ஒரு 2 நிமிஷம் வதங்கி வந்த பின்னாடி உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய முருங்கைக்கீரையும் நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க நமக்கு கீரை வேகிறதுக்கு. ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஒரு சிம்பிளான முருங்கைக்கீரை பொரியல் ரெசிபி தான் பார்த்துருக்கோம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.